இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
டைரக்டர் சிவா இயக்கத்துல அஜித் மறுபடியும் புதிய படம் ஒன்றுல நடிப்பார்னும் அதை நாங்களே தயாரிப்போம்னு சத்யஜோதி தியாகராஜன் தெரிவிச்சிருக்காரு. Sathya jyothi films தயாரிப்புல சிவா இயக்கத்துல அஜித் நடிச்ச படம் தான் viswasam. பொங்கலை முன்னிட்டு நேத்து ரிலீஸ் ஆன இந்த படத்துக்கு மக்கள் கிட்ட நல்ல விமர்சனம் கிடைச்சிருக்கு. வசூல் ரீதியாவும் இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த நிலையில viswasam வெற்றியை பத்தி sathya jyothi films தியாகராஜன் என்ன சொல்லியிருக்காருன்னா, viswasam படத்துக்கு நல்ல பாசிட்டிவான விமர்சனங்கள் கிடைச்சிட்டு வர்றது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த படமும் இதயம் கிழக்கு வாசல் படங்கள் மாதிரி மக்கள் கிட்ட அதிகமா பேசப்படும். இந்த படத்தோட முதல் பாதிய பார்த்தப்பவே எனக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு. அஜித் ரொம்பவே எளிமையான மனிதர். இந்த படத்துக்கு மக்கள் கிட்ட நல்ல விமர்சனம் கிடைச்சிருக்கிறத பத்தி நான் அஜித் கிட்ட சொன்னேன். ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. எல்லாமே கடவுள் செயல்னு சொன்னாரு. இவ்ளோ பெரிய நடிகரா இருந்தும் கூட கதாபாத்திரத்துக்காக ரொம்பவே சிரமப்பட்டு நடிச்சிருந்தாரு. பேட்ட படத்து கூட viswasam படத்தை ரிலீஸ் செய்யறது ஒரு தயாரிப்பாளரா எனக்கு ரொம்பவே பயமா இருந்துச்சு. பொங்கலுக்கு தான் viswasam படத்தை ரிலீஸ் செய்யணும்னு போன வருஷம் ஆகஸ்ட் மாசத்திலேயே நாங்க அறிவிச்சிருந்தோம். அதுக்காக தயாரிப்பாளர் சங்கத்திட்ட அனுமதியும் வாங்கியிருந்தோம். ஆனா திடீர்னு பேட்ட படமும் பொங்கல் ரிலீஸ்னு அறிவிச்சிருந்தாங்க. இது பத்தி சன் டிவி நிர்வாகத்திட்ட பேசினேன். ஆனா அப்போ அவங்க தரப்பு விளக்கத்தை அவங்க எடுத்து சொன்னாங்க. ஒரு தயாரிப்பாளரா அதை என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அஜித் மேலையும் படத்து மேலையும் இருந்த நம்பிக்கையினால துணிஞ்சு பேட்ட படத்தை கூட viswasam படத்தை ரிலீஸ் செஞ்சோம். நாங்க எதிர்பார்த்தது போலவே நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் கிடைச்சிருக்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. viswasam படத்தை தொடர்ந்து தனுஷ் ஹீரோவா வச்சு 2 படங்க ப்ரொடியூஸ் பண்ண போறோம். ஒரு படத்தை துரை செந்திலும் இன்னொரு படத்தை ராம்குமாரும் டைரக்ட் பண்ண போறாங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்கு இந்த 2 படங்கள் மேலதான் எங்களோட முழு கவனமும் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியா நிச்சயம் சிவா இயக்கத்துல மறுபடியும் அஜித் நடிக்கிற புதிய படத்தை நாங்க தயாரிப்போம். இந்த வெற்றி கூட்டணி நிச்சயம் மறுபடியும் இணையும்னு நான் உங்களுக்கு உறுதியா சொல்றேன். இப்படி சத்யஜோதி தியாகராஜன் தெரிவிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஜித் சிவா கூட்டணியில திரும்ப உருவாக போற படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.